கோவையில் 27ஆம் தேதி முழு அடைப்பு போராட்டத்திற்கு திமுக எம்.எல்.ஏ. நா. கார்த்திக் தலைமையில் கூட்டணி கட்சித் தலைவர்கள் ஆதரவு திரட்டினர். கோவை மாநகராட்சியில் 100% வரி உயர்வை கண்டித்து தமிழக தோழமை கட்சிகள் சார்பில் 27ஆம் தேதி நடைபெறவுள்ள முழு அடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு கோரி தொழில் அமைப்பின் நிர்வாகிகளிடம் நா. கார்த்திக் எம்.எல்.ஏ. உள்ளிட்ட கூட்டணி கட்சித் தலைவர்கள் ஆதரவு திரட்டினர். இந்நிலையில் திமுக மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் நா. கார்த்திக் எம்.எல்.ஏ. தலைமையில் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநில செயல் தலைவர் மயூரா ஜெயக்குமார், மதிமுக ஆர்.ஆர். மோகன்குமார், மார்க்சிஸ்ட் ராமமூர்த்தி, இந்திய கம்யூனிஸ்ட் சுந்தரம், விடுதலை சிறுத்தைகள் இலக்கியன், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி தனபால், ஆதித்தமிழர் பேரவை ரவிக்குமார், திமுக பொறுப்புக்குழு உறுப்பினர் நாச்சிமுத்து, பகுதி கழக பொறுப்பாளர் மார்க்கெட் மனோகரன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ம.மு.ச. முருகன், ராஜராஜேஸ்வரி, தீர்மானக்குழு இணை செயலாளர் முத்துசாமி, மு. ரா. செல்வராஜ் உள்ளிட்ட பலர் முழு அடைப்பிற்கு ஆதரவு திரட்டினர். அப்போது பிரபல பேக்கரி அதிபர் அரோமா பொன்னுசாமி, அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன், இந்திய தொழில் வர்த்தக சபை நிர்வாகிகள், சிறு குறு தொழில் நிறுவனங்களின் சங்க நிர்வாகிகள், காய்கறி மொத்த மார்க்கெட் சங்க நிர்வாகிகள் ஆகியோர்களை சந்தித்து முழு அடைப்பிற்கு ஆதரவு திரட்டினர். அப்போது முழு ஒத்துழைப்பு தருவதாக அவர்கள் தெரிவித்தனர். மேலும் இது தொடர்பாக நா. கார்த்திக் எம்.எல்.ஏ. பேட்டியின் போது கூறுகையில், கோவை மாநகராட்சி 100% வரி உயர்வை அறிவித்துள்ளது. குடிநீர் விநியோகத்தின் உரிமையை வெளிநாட்டு நிறுவனமான சூயஸ் நிறுவனத்திற்கு வழங்கியுள்ளது. இதன் மூலம் ஒவ்வொரு சொட்டு தண்ணீருக்கும் நாம் வரி செலுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளனர். இதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி 27ஆம் தேதி முழு அடைப்பு போராட்டத்திற்கு திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், திராவிடர் கழகம், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்ட பல்வேறு தோழமை கட்சிகள் சார்பில் அழைப்பு விடுத்துள்ளோம். இந்த பந்திற்கு முழு ஆதரவு தருவதாக அனைத்து அமைப்பினரும் தெரிவித்துள்ளனர் என்றார்.